இந்த 4.5 ஆண்டில் பார்த்தீங்கன்னா அமைச்சர்லாம் செட்டில் ஆயிட்டாங்க. அதனால் அடுத்த நம்ம ஆட்சியை பிடிக்க முடியுமா முடியாதா என்ற ஒரு மிகப்பெரிய பயம் நமது முதல்வருக்கு வந்து விட்டது. அதனால தான்
தவெகவுக்கு இளைஞர்கள் அதிகம் போறான்னு சொல்றீங்களா? அப்போ பாஜகவில் வந்து இளைஞர்கள் போக மாட்டாங்களான்னு கேட்குறேன்.
ஆமாம், பாஜகலேருந்து போகலங்க, பாஜகலேருந்து இளைஞர்கள் போகலை.
அதுக்கு தான் கேட்குறேன்.
ஏன் தெரியுமா? தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிஜேபி தொண்டனும் ஆர்எஸ்எஸ் தொண்டனும் இருக்கிறான்றது தான். ஆனால் திராவிடத்தில் அதை மாதிரி ஆள் இல்லை. அதனால தான் வந்து ஸ்டாலினுக்கு அந்த பயம் வந்துச்சு. அவர் துணை முதலமைச்சர் பதவி ஒரு தாழ்த்தப்பட்டவங்களுக்கு கொடுப்பாங்களா? கொடுக்கவே மாட்டாங்க. அவங்கள பொறுத்தவரையும் அவங்களுடைய குடும்பம் நல்லா இருக்கும். ஏதாவது ஒரு மீடியாவில் இந்த 2Gயை பற்றி ஒரு நாளாவது பேட்டி வந்திருக்கா? கேட்டால் கேஸே இல்லைன்னுவாங்க. களம் பதில் சொல்லும். நிச்சயமாக எல்லா சேனல்லையும் பார்த்தீங்கன்னா டெபிட் எதை பற்றினா முடிஞ்சு ஒரு மாதம் ஆகுது, கரூரை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. வேற செய்தியே கிடையாது இவங்களுக்கு. இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜிக்கு அவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா,
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் உரையாட இருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜக நிர்வாகி திரு ராஜகுரு. வணக்கம் சார்.
சார் வணக்கம், வாழ்க வளமுடன்.
இப்போ நம்ம தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து திமுக வந்து 80 வருடம் கட்சி, எந்த கொம்பனாலும் திமுக வந்து அசைக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ அவருடைய கட்சி நிர்வாகிகளை உடன்பிறப்பே அப்படின்னு சொல்லி சந்திச்சிட்டு வர்றாரு. அது வந்து அவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கட்சி நிர்வாகிகிட்ட தன்னுடைய கட்சி மேலே நான் நிர்வாகி மேலே நம்பிக்கை இல்லையான்னு தெரியல, அதனால் மாற்று கட்சியில் நல்லா சுறுசுறுப்பாக வேலை செய்கிறவங்களையும் செல்வாக்காக இருக்கிற நபர்களையும் நம்ம கட்சிக்கு இழுத்துக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆள் பிடிக்கிற அசைன்மெண்ட் வந்து கொடுத்துருக்காரு. இதை வந்து எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு 80 ஆண்டு காலம் வரலாறு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த 80 ஆண்டு கால வரலாற்றில் ஒரு 6 முறை அவங்க ஆட்சிக்கு வந்திருக்காங்க. 6 முறை ஆட்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டி கூட அவங்க தன்னிச்சு வந்ததே கிடையாது. கூட்டணி தான். இப்போது உதாரணத்துக்கு ஒரு ரன்னிங் ஓடுறோம்னா 100 பேர் ஓடுறாங்கன்னா ஒருத்தன் தனியாக ஓடி ஜெயிக்கிறது தான் வெற்றி. ஆனால் 10 பேர் தூக்கின்னு போய் ஒரு வெற்றி கொடுக்கறது எப்படி? அது ஒரு வெற்றியா? அது வெற்றியே கிடையாது.
கிடையாது.
ஓகே, அதை தான் திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கி நடத்திட்டு இருக்கு. அதுவும் இல்லாமல் தமிழகத்தில் வந்து இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சி வந்து வடமாநில கட்சின்வாங்க. ஆனால் இவங்க கூட்டணி வச்சிருக்கிறத பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் எங்கேருந்து உருவாச்சு? வடமாநில கட்சி தான். ஓகேங்களா? அதனால் வந்து இவங்க வந்து பொய்க்கு புறம்பானதாக பேசிகிட்டு இருப்பாங்க. இன்னொரு பார்த்தீங்கன்னா பிராமணன், இவங்க வந்து பிராமணனுக்கு எதிராக பேசுவாங்க இங்கே. ஆனால் இவங்க ஆட்சியை பிடிக்கிறதுக்கு ஒரு இவங்களுக்கு அறிவுரை கொடுத்ததே ஒரு பிராமணன் தான், பிரசாந்த் கிஷோர் வட மாநிலத்தில் வந்தார். அப்போ ஒரு பிராமணனுடைய அறிவு தேவைப்படுகிறது, ஆனால் அவர்களுடைய இது தேவைப்படல. இது மக்களை ஏமாற்றும் ரெண்டு விதமான ஒரு சிந்தனை உடையவர்கள். அதுவும் இல்லாமல் இவங்க ஆட்சி வந்து 4.5 ஆண்டு காலம் நடந்திருக்கு. இந்த 4.5 ஆண்டில் பார்த்தீங்கன்னா அமைச்சர்லாம் செட்டில் ஆயிட்டாங்க. அதனால் அடுத்த நம்ம ஆட்சியை பிடிக்க முடியுமா முடியாதான்ற ஒரு மிகப்பெரிய பயம் நமது முதல்வருக்கு வந்து விட்டது. அதனால தான் அடுத்த கட்சியில் இருக்கவங்கள பிடிச்சிட்டு வாங்க, ஓகேங்களா? நீங்கள் வந்து பயம் வந்துடுச்சு. 20 60 ஆண்டு கால கட்சின்றாங்க. ஏன்னா இவங்க கட்சியிலே பால் இல்லையா, இளைஞர்கள் இல்லையா, யாரும் வேலை செய்ய மாட்டாங்க. இவங்களை பற்றி தெரிஞ்சிச்சு. ஏன்னா இவங்க மக்கள் சுயமல இயக்கம் கிடையாது. அதனால் வந்து இவருக்கு ஒரு பெரிய பயம் வந்திருக்கு. அதனால தான் இப்போ அவர் இந்த மாதிரி ஒரு அஜெண்டாவை வெளியில் விட்டுருக்கார் சார்.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இளைஞர் அணி மாநாடு வந்து மதுரையில் நடக்கிறதா வந்து திமுகவில் வந்து ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்க லோக்கல் அமைச்சர் மூர்த்தி, நம்ம அவர் தெரியும். அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இளைஞர் திமுக இருக்கிற இளைஞர்கள்ட்ட என்ன டார்கெட் கொடுத்துருக்காரு அப்படின்னா, இளைஞர்களை அதிகமாக கட்சிக்கு பிடிச்சிட்டு வாங்க, அப்படி யார் முதல்ல பிடிச்சிட்டு வர்றீங்களோ முதல் ப்ரைஸ் 1 லட்சம், இரண்டாவது ப்ரைஸ் 75,000, மூணாவது ப்ரைஸ் 50,000 அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இது என்ன ஒரு என்ன சீட்டு கம்பெனியாவது நடத்துகிறாங்களா இல்லை உண்மையிலுமே என்ன இது?
அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டு மக்களை 80 ஆண்டு காலம் ஏமாத்துனாங்கன்னு ஒரு பக்கம் இருக்கும்போதும் இப்போ என்னன்னா ஒரு சீட்டு கம்பெனி நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இவ்வளோ ஆண்டு காலம் இருந்த கட்சியில் வந்து இளைஞர்கள் கிடையாதா? அப்போ இளைஞர்களாக அவங்கள விட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கன்னா விஜய் கட்சிக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஒரு பயம் வந்துச்சு. ஏன்னா இன்னைக்கு விஜய்க்கு வந்து மிகப்பெரிய கூட்டம் வர ஆரம்பிச்சிச்சு. அண்ணாமலை போன்ற தலைவர்கள்லாம் இளைஞர்கள் வர ஆரம்பித்தவொடனே
ஏன்னா பாஜகவில் இருந்து இளைஞர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொள்கை பிடிப்போடு இருக்காங்க. அதனால் வந்து அவங்களுக்கு மற்ற கட்சின்னு வந்து தாவாக்கள்லேருந்து அதிகம் போகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்களா?
இல்லைங்க, பிஜேபியிலேருந்து மக்கள்லாம் இளைஞர்கள்லாம் போகலங்க. அது வந்து கன்ஃபார்ம். அண்ணாமலைஜி வந்ததுக்கப்புறம்
ஏன்னா நீங்கள் தாவக்காவுக்கு இளைஞர்கள் அதிகம் போகிறான்னு சொல்கிறீங்களா, அப்போ பாஜகவில் வந்து இளைஞர்கள் போக மாட்டாங்களான்னு கேட்குறேன்.
ஆமாம், பாஜகலேருந்து போகலங்க.
அதுக்கு தான் கேட்குறேன்.
பாஜகலேருந்து இளைஞர்கள் போகலை. ஏன் தெரியுமா? பாஜகவில் இருக்கிற ஒவ்வொரு இளைஞர்களும் நாட்டுப்பற்று உள்ள இளைஞர்கள். நீங்கள் மற்ற கட்சியில் இருக்கவங்களாம் வந்து எப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. ஆனால் பாஜகலன்னு ஒவ்வொரு கட்சியில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் செதுக்கப்பட்டவர்கள், புரியுதுங்களா? நாட்டுக்காக இருக்கிறவங்க, RSS என்ற அமைப்பால் உருவாக்கப்பட்டவர்கள். அதாவது இந்தியா சுதந்திரம் வாங்கும்போது 3 கட்சி தமிழ் இந்தியாவில் உருவாயிடுச்சு. ஒன்று பார்த்தீங்கன்னா நீதி கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, RSS. இந்த 3 இயக்கத்தில் இன்னைக்கு 2 இயக்கம் வந்து எப்படி ஆயிடுச்சு தெரியும். ஆனால் RSS என்ற ஒரு இயக்கமானது 100 ஆண்டு காலம் வெற்றி கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இந்த வாட்டி இப்போ 100வது ஆண்டு அடி எடுத்து வச்சுருக்கோம். இந்த கட்சியிலிருந்து தான் இந்தியாவுக்கு மிகப்பெரிய தலைவர்கள் அடல் பிகாரி வாஜ்பாய்ஜி, ஓகேங்களா, பிரதமராக இருந்தார். இன்று உலகம் போற்றும் மாபெரும் தலைவர் மோடிஜி வந்திருக்காங்க. அதுவும் இல்லாமல் இன்னைக்கு இருக்கிற அத்தனை எம்பி, மினிஸ்டர், எம்எல்ஏ ஒவ்வொருத்தரும் செதுக்கப்பட்டு தான் வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து ஏதோ தன்னுடைய இந்த கோபாலபுர குடும்பக்காக அந்த குடும்பம் மட்டும் நல்லா இருக்கணும்னு வரல. ஒவ்வொரு தொண்டனும் இந்த நாடு நன்றாக இருக்க வேண்டும், நாட்டு மக்கள் நன்றாக இருக்க வேண்டும். இன்னைக்கு உலகத்திலே வந்து இந்தியா தலை சிறந்த நாடாக இருக்குதுன்னா அதுக்கு காரணம் RSS என்ற ஒரு இயக்கமும் அதில் வளர்க்கப்பட்ட மோடிஜி என்ற ஒரு நபரும். அந்த மோடிஜியை போல இன்னும் நிறைய மோடிஜிகள் இதில் இருக்கிறார்கள். நிறைய அண்ணாமலை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வேலையை தூக்கி போட்டு ஒரு அண்ணாமலைஜி வந்து இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல் இவர்கள் பின்னாடி தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிஜேபி தொண்டனும் RSS தொண்டனும் இருக்கிறான்றது தான். ஆனால் திராவிடத்தில் அதை மாதிரி ஆள் இல்லை. அதனால தான் வந்து ஸ்டாலினுக்கு அந்த பயம் வந்துச்சு. அவர் முதலமைச்சர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் வெளி கட்சியில் போயிட்டு ஆளை பிடிச்சின்னுவாங்க. அவங்க அமைச்சர் என்ன சொல்கிறாரு, இது எங்கன்னா நீ இதெல்லாம் சொன்னோம்னா மக்களுக்கு சிரிப்பு தானே வரும். இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் எந்த ஒரு சீட்டு கம்பெனி மக்களுக்கு பயன்பட்டுருக்கு, எல்லாம் சுருட்டிட்டு போகிற வேலையை தான் பண்ணியிருக்கு ஒவ்வொரு சீட்டு கம்பெனியும்.
நிச்சயமா.
அப்போ திராவிடம் என்பது ஒரு சீட்டு கம்பெனி, சுரட்டிட்டு போகிற கம்பெனி என்பது உங்களுக்கு தெரியும்.
இந்த சுயமரியாதை இயக்கம் தமிழ்நாட்டில் இருக்கிறனால தான் வந்து தமிழ்நாடு வந்து நல்லா இருக்குது. சுயமரியாதை இயக்கம் வந்து வேரூண்டி இருக்கிறனால தான் தமிழ்நாடு வந்து எந்த பாதுகாப்பாகவும் இருக்குது அப்படி பண்ணி சொல்லியிருக்காரு. உண்மையாலுமே திமுகவில் சமூக நீதி, சுயமரியாதை எல்லாம் இருக்குதா? அதை கடைபிடிக்கிறதா நீங்கள் நினைக்கிறீங்களா?
அதாவது சார், சுயமரியாதைன்னா முதல்ல என்னன்ற ஒரு புரிதல் நம்மளுக்கு இருக்கணும், ஒரு கேள்விக்குறி கேட்கணும். இப்போது பிரிட்டிஷ்காரன் நம்மளை ஆண்டான். பிரிட்டிஷ்காரன் ஆளும்போது நம்மளுக்கு அவன் வந்தவொடனே நம்மளுக்கு அவனுடைய இதில் ஒரு மோகத்தில் இங்கே இருக்கிற நிறைய மக்கள் வந்து அந்த வெளிநாட்டு பொருட்கள்லாம் வாங்குற மாதிரி போனாங்க. அந்த ஒரு ஆசை வந்தது. அதன் பின்னே மகாத்மா காந்தி சுயமரியாதை என்ற ஒரு இயக்கத்தை கொண்டு வந்தார். வந்து பிரிட்டிஷ்காரனை ஓட ஓட நம்ம விரட்டி சுதந்திரம் வாங்கணும். இது வரலாறு உங்களுக்கு தெரியும். ஆனால் திராவிடத்தில் என்ன இருக்குது, கலைஞர் இருந்தார், ஓகே, கலைஞர் கட்சி ஆரம்பித்தார், அண்ணாதுரை ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் கலைஞர் எப்படி வந்தாருன்றது உங்களுக்கு எல்லாரும் வரலாறு தெரியும். அதன் பின்ன ஸ்டாலின் வந்தார். சரி, அவர் என்ன சொன்னார், இந்த குடும்பத்திலேருந்து நானும் எனக்கு பின்னா என் மருமகனோ என் மகனோ அரசியலுக்கு வரமாட்டேன்னு சொல்லி சொன்னார். வந்துட்டாங்க. இவர் என்ன சொன்னார் உதயநிதி சார், நானும் எனக்கு பின்னாடி எவ்வளோ பேர் இருக்காங்க, ஆனால் நான்லாம் வரமாட்டேன், ஆனால் அவர் முதலமைச்சரான. சரி, அவங்க அவங்களுடைய குடும்பத்துக்காக அவங்க பண்ணுறாங்க. திராவிட கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர், எவ்வளோ தலைவர்கள் இருக்காங்க, ஒருத்தராவது வாயை திறந்து எதுக்கு நீங்கள் உதயநிதியை கொண்டு வந்தீங்க? இதுக்கு பேரு தான் சுயமரியாதை.
சுயமரியாதை.
சுயமரியாதையே இல்லாமல் அவங்க என்ன சொன்னாலும், நம்ம அண்ணாமலைஜி அடிக்கடி சொல்லுவாங்க இந்த வார்த்தையை, கொத்தடிமைகள் சொல்லுவார். அந்த மாதிரி அவங்க என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நாங்கள் அமைதியாக இருப்போம், எங்களுக்கு தேவைன்னா அவங்க போடுறதுல வாங்கிக்கணும், நாங்கள் நல்லா இருக்கணும். இந்த மக்களும் இந்த நாடும் இந்த நாட்டு மக்களும் எப்படி போனாலும் கவலைப்படாத ஒரு கட்சி தமிழகத்தில் இருக்கிறதுன்னு சொன்னால் அது இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை ஆணித்தரமாக சொல்லலாம்.
இப்போ சமீபமாக வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக என்ன சொல்லியிருக்காங்க அரசில் வந்து பார்த்திங்கன்னா, அந்த காலனி அப்படிங்கிற ஒரு பெயர் மாற்றத்தை வந்து இது பண்ணின்னு சொல்லிட்டு. ஆனால் காமராஜர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா உண்மையாலுமே சமூக நீதிக்கு அவர் தான் வந்து ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு அந்த சொல்ல போகிறார். ஏன்னா ஹிந்து அறநிலையத்துறைக்கே வந்து பார்த்திங்கன்னா பரமேஸ்வரன் அப்படிங்கிற சொல்ல ஒரு தலித் தலைவர் தான் வந்து இந்து அறநிலையத்துறை அமைச்சராகவே போட்டிருந்தார். அது இல்லாமல் கக்கன் ஐயா கக்கன் அவர்களுக்கு அமைச்சர் பதவியில் கொடுத்து அழகு பார்த்தார். அது வந்து எதுக்குன்னா சமூக நீதியை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி காமராஜர் ஐயா வந்து ஒரு அருமையான இது செஞ்சார். அந்த மாதிரி வந்து செய்யறதை விட்டுட்டு வெறும் வந்து இந்த வார்த்தையை வந்து கசட்லேருந்து நீக்கிட்டா உண்மையாலுமே வந்து அந்த இது அடைஞ்சிருமா?
அதாவது தீண்டாமை என்பது அவங்களுக்குள்ள வேர் ஊன்றி போயிடுச்சுங்க.
தீண்டாமை வந்து போயிருமா?
அவரு நமக்கு கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு பேட்டி கூட ஸ்டாலின் சார் வந்து முதல்வர், அவர் பக்கத்தில் ஒரு வயசானவர் வந்து நிற்பார். நிற்கும்போது நீ நம்மாளா கேட்பார். ஸோ இவங்க பேசும்போது பார்த்தீங்கன்னா, வெளியில் பேசும்போது பார்த்தீங்கன்னா சமூக நீதி எல்லாம் பேசுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போது இவங்க இருந்தாங்க, காமராஜர் வந்து பரமேஸ்வரன் என்றவர் கொண்டு வந்தார். அம்மா ஜெயலலிதா இருந்தாங்க, தனபால்ன்ற ஒரு தாழ்த்தப்பட்டவரை வந்து இது ஒரு சபாநாயகராக கொண்டார். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இதுவரையும் ஒரு தாழ்த்தப்பட்டவர் யாருன்னா மேலே வந்திருப்பாங்களா? ஒன்றும் வேண்டாங்க, துணை முதலமைச்சர் பதவி ஒரு தாழ்த்தப்பட்டவங்களுக்கு கொடுப்பாங்களா? கொடுக்கவே மாட்டாங்க. அவங்கள பொறுத்தவரையும் அவங்களுடைய குடும்பம் நல்லா இருக்கணும்.
இப்போ ஆர் ராசாவுக்கு வந்து துணைத் தலைவர் பதவி கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன் ரொம்ப நாளைக்கு அப்புறம்.
ஏங்க அவரை பொறுத்தவரையும் ஆர் ராசான்றது துணை தலைவர் தான் கொடுத்துருப்பாங்க. அவர் வந்து இன்னும் நல்ல லெவலில் கொண்டு அவருக்கு ஏற்கனவே கொடுத்து தான் தமிழ்நாட்டில் என்ன நடந்தது தெரியாதுங்களா? மத்தியில் அமைச்சராக இருந்தார், என்ன நடந்தது உங்களுக்கு தெரியாதா? எல்லாமே மக்களுக்கு எல்லாம் இன்னைக்கு வெளிப்படையாக எல்லாம் வந்துக்கிட்டு இருக்குது.
சரி, அதுலேருந்து அவர் கொஞ்சம் அவரே சொந்தமாக வாதாடி வெளியே வந்துட்டுன்னு சொல்கிறாரு.
அதாவது அவர் சொல்லுவாருங்க, எல்லாம் தப்பு பண்ணுறவங்க வந்து ஒத்துக்கிறத என்னைக்கு ஒத்துக்கிட்டு இருக்காங்க? இன்னைக்கு அவர் ஊழல் பண்ணலைன்னு சொல்கிறாரு. காலம் பதில் சொல்லும். கோர்ட்டில் போயிட்டுருக்கு, இன்னைக்கு கோர்ட்டில் போயிட்டுருக்கு. ஏதாவது ஒரு மீடியாவில் அதை பற்றி ஒரு news வருதுங்களா? இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் அந்த கேஸ் போயிட்டுருக்குங்க. ஆனால் ஒன்றும் இல்லாத கேஸ்லாம் தமிழ்நாட்டில் சுப்ரீம் கோர்ட்டில் இந்த news வந்தது அந்த news வந்தது சொல்கிறாங்க. இவங்க வந்து இந்த 4.5 ஆண்டு காலத்தில் ஏதாவது ஒரு மீடியாவில் இந்த 2Gயை பற்றி ஒரு நாளாவது பேட்டி வந்திருக்கா? கேட்டால் கேஸே இல்லைன்னுவாங்க. அது களம் பதில் சொல்லும். நிச்சயமாக தமிழ்நாட்டில் அதற்கு ஒரு தீர்ப்பு வரும். ஓகேங்களா? மக்களும் வெயிட் பண்ணாங்கன்னா நல்ல ஒரு தீர்ப்பு வரும் சார் அதுக்கு.
ஸ்டாலின் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ இருக்கிற காசாக்கெல்லாம் கம்யூனிஸ்ட் நடத்துகிற போராட்டம்லாம் போய் கலந்துக்கிட்டு வந்து பேசுகிறாரு. ஆனால் அவருக்கு கீழே இருக்கிற காவல்துறை கட்டுப்பாட்டில் வச்சிருக்காரு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். அந்த காவல்துறை சேர்ந்த 2 நபர்கள் வந்து ஆந்திராவில் வந்து பிழைப்புக்காக காய் ஏற்றிட்டு வந்து காய்கறிகளை விற்கிறதுக்கு வந்து திருவண்ணாமலைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
ஆமாம்.
அப்போ அங்கே இருக்க செக் போஸ்ட்டில் இருக்கிற 2 காவலர்கள் வந்து வண்டியை வந்து பரிசோதனை பண்ணாங்க. பரிசோதனை பண்ணி அந்த டிரைவரை அமைச்சிட்டு அவங்க வந்து அந்த பெண்மணி 2 பேரும் கூட்டிகிட்டு போயிட்டு அந்த ஒரு சகோதரியை மட்டும் கற்பழிப்பு பண்ணிட்டாங்க. அதனால் அந்த காவலர் அதுக்கப்புறம் அங்கே இருக்க மக்கள் மூலிமா அவங்க ரிப்போர்ட் பண்ணி அந்த 2 காவலர்களையும் வந்து டிஸ்மிஸ் வந்து செஞ்சுருக்காங்க. அது வந்து நடந்திருக்குது. இருந்தாலும் இதை பற்றி எங்கேயோ வேற மாநிலத்தில் ஏதாவது தவறு நடந்துட்டா, பெண்களுக்கு மீது இப்படி ஒரு பாலியல் வன்கொடுமை நடந்துட்டா கனிமொழி அக்கா எப்படி வந்து பேசுவாங்க, எல்லாம் எம்பி கனிமொழி வந்து எப்படி போராடுவாங்க எல்லாம் தெரியும். ஆனால் இந்த விஷயத்தில் வந்து எம்பி கனிமொழி அவர்கள் மட்டும் இல்லை, திமுக இருக்கிற மற்ற எந்த பெண் எம்பிகளும் வந்து இதை பற்றி பேசவே மாட்டேங்கிறாங்களே, என்ன காரணம்?
அதாவது சார், உள்ளூரில் ஓணம் பிடிக்க முடியாதவன் வெளியூர் போய் இது பண்ணான்ற கதை தான் திராவிட முன்னேற்ற கழகம். தமிழ்நாட்டில் 4.5 ஆண்டு காலம் நடக்கிறத வந்து அவங்களால எதுவுமே சொல்ல முடியல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கனிமொழி அக்கா வந்து பார்த்தீங்கன்னா வெளியூரில் ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடந்தால் அதை ஒரு பெரிய இது பண்ணிடுவாங்க. இதுக்கு காரணம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மீடியாக்களும். ஓகேங்களா? இன்றைக்கி அதை பற்றி ஒரு டெபிட் கூட நடத்த மாட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா மீடியாக்கள் ஃபுல்லாக முழுக்க அவங்க கையில் வச்சுருக்காங்க. அதாவது ஒரு சின்ன கதை மட்டும் இல்லை இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரே ஒரு
பேசுனா ஒரு பயம்தான் மீடியாவுக்கு. ஏன்னா இப்போ புதிய தலைமுறை எவ்வளோ பெரிய டிவி, அதை வந்து அரசு கேபிள் வர முடியாத பண்ணிட்டாங்க.
ஆமாம், இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்கள் பேசுறதுல இது பண்ணுறேன்.
அதனால ஒரு பயம், மீடியாவுக்கு ஒரு பயமாக இருக்குது, பேச மாட்டேங்கிறாங்க.
அதாவது ஒரு கதை ஒன்று இருக்குது. நம்ம தமிழக முதல்வர் வந்து இந்த ஓணம் பண்டிகைக்கு வாழ்த்து நிறைய சொல்லுவார், கேள்விப்பட்டிருப்பீங்களா? ஆனால் தமிழ்நாட்டில் நடக்கிற ஒவ்வொரு பண்டிகைக்கும் வாழ்த்து சொல்ல மாட்டார். அந்த கதை உங்களுக்கு தெரியுமா? பரிஷத் மகாராஜான்னு ஒருத்தர் இருந்தார், கேரளா ஆண்டார். அதான் கேரளாவில் அப்போ அந்த காலத்தில் அவருக்கு என்ன ஆசைன்னா, அதாவது இந்த பூமியை ஆள்றது பத்தாம எல்லா லோகத்தையும் ஆளணும் அப்படின்ற ஒரு ஆசையில் அவரும் அவர் பையனும் ஒரு சஜஷன் கேட்பாங்க. யாருக்கிட்டனா சுக்கராச்சாரியர்கிட்ட கேட்பாங்க. உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற இன்னைக்கு மீடியா மாதிரி சுக்கரன்னாலே மீடியா தான், ஓகேங்களா? அவர் உடனே ஐடியா கொடுப்பாரு, நீ ஒரு நாள் ஃபுல்லாக தானம் பண்ணால் நீ பெரிய ஆள் ஆயிடலான்வாங்க, ஓகேங்களா? அவரும் அதை மாதிரி பண்ணுவார். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அந்த குருவாயூரப்பன் வந்து ஒரு 3 அணி நிலம் கேட்டு வந்து அவரை காலி பண்ணிடுவாங்கன்னா அந்த நிலமையில தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்குது. இவர் தமிழ்நாட்டையே வந்து ஒரு பெரிய லெவலுக்கு கொண்டு போக முடியல. ஆனால் இவரை வந்து இந்திய நாட்டு தலைவராக வந்து பிரகடனப்படுத்திட்டு இருக்காங்க. இது வந்து என்னென்னா மீடியா பண்ணுற வேலைகள். மீடியா வந்து இன்றைக்கி வந்து இவ்வளோ ஜனநாயகமாக இல்லாத, நான் கூட சொல்லலை, மீடியாவில் இருக்கிற மணிசாரே நேற்று கூட போன வாரத்தில் கூட ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார், தமிழக மீடியாக்கள் வந்து இப்படி ஆயிடுச்சு, ஒரு விஷயம் கூட பேச மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி புதிய தலைமுறையில் எல்லா சேனல்லையும் பார்த்தீங்கன்னா டெபிட் எதை பற்றினா முடிஞ்சு ஒரு மாதம் ஆகுது, கரூரை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க, வேறு செய்தியே கிடையாதா இவங்களுக்கு? இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜிக்கு அவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா டிவியில் வந்தால் மட்டும் மக்களுக்கு தெரிஞ்சிடும். ஆனால் இன்றைக்கி டெக்னாலஜி
இந்த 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 திருவண்ணாமலை இந்த காவலர்கள் பண்ண மேட்டரே வந்து கோர்ட்டில் வந்து அவங்கள ஒப்படைச்சு அவங்கள வந்து டிஸ்மிஸ் பண்ணாங்க, அவ்வளோதான். அதோட முடிச்சிட்டாங்க. அதை பற்றி வெளியில் யாரும் அந்த டிபேட்டை எதுவுமே பேசலை, வெளியில் அதிகம் பேசவே இல்லை.
பேசவே இல்லை. ஆமாம், ஏன்னா மக்கள் வந்து என்ன நினச்சா டிவியில் போனால் டிவி போட மாட்டாங்க, மக்கள் பயப்படுறாங்க. இவர் கேட்டால் ஜனநாயக ஆட்சி சுதந்திரன்றாரு, எல்லாம் பேசணும். எது பேசினாலும் இன்றைக்கி தாக்கப்படுறாங்க மக்கள்கள். இன்றைக்கி வந்து ஒரு விஷயத்தை ஒருத்தர் பேசுகிறாருன்னா அடுத்த நிமிஷம் அவர் தாக்கப்படுறாங்க. இது வந்து எந்த ஆண்டு இதுலேயும் கிடையாத ஒரு இது. இவங்களுடைய இது வந்து ஏற்கனவே ப்ரீவியஸ் ரெக்கார்டு பார்த்தீங்கன்னா அதுதான் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா நேற்று அண்ணன் திருமாவளவன் கூட பேசும்போது அந்த நிகழ்ச்சி கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த வக்கீல் மேட்ரு கூட நடந்திருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க மக்கள் இன்றைக்கி வந்து அவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, நாம் மீடியா டிவியில் வரலன்னா எதுவுமே தெரியாதுன்னு. ஆனால் இன்றைக்கி சோஷியல் மீடியா
ஊடகம் பேச வேண்டாம். இப்போ எம்பி கனிமொழி அக்கா வந்து இதை கண்டித்து இது சொல்லியிருக்கலாம்ல இந்த நிகழ்ச்சியை.
அவங்க எப்படிங்க சொல்ல முடியும்? நடக்கிறது தன்னுடைய அண்ணன் ஆட்சி, குடும்ப அரசியல். அவங்கள பொறுத்தவரையும் குடும்பம் தானேங்க. இதே வேற யார் எடப்பாடி வேற யாருன்னா இருந்திருந்தாங்கன்னா அவங்க டக்குன்னு பேசியிருப்பாங்க. தமிழ்நாட்டில் இந்த மாதிரி பத்தி தெரியுது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சாராயத்தை பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வந்து விதவைகள் அதிகமாயிட்டாங்க. தமிழகத்தில் வந்து விதவைகள் இப்போ சாராய கடை இல்லையா, விதவைகள் உருவாகலையா, எவ்வளோ பேர் இறந்துக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றிலாம் பேச மாட்டாங்க. இதை மீடியா கேட்கும்போது கூட எழுந்து ஓடுறாங்க, நான் சொல்லவே இல்லைன்ட்டு போகிறாங்க. ஏன்னா இங்கே நடக்கிறது வந்து அவங்க அண்ணன் ஆட்சி, குடும்ப ஆட்சி.
தெருக்கள் அதுக்கெல்லாம் தெருக்கள் நீர்நிலைகள் அதுக்கெல்லாம் வந்து பேர் மாற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் கூட இப்போ வந்து சில பேர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு அரசு பாரதியார் இந்த மாதிரி ஔவையார் இந்த மாதிரி பேர்லாம் வந்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த இதில் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஈவே ராமசாமி, அதாவது பெரியார் அவருடைய பேரை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ சொந்த அதில் கூட கலைஞரோட பேரை வைக்கணும். இப்போ முதல்வர் ஸ்டாலின் வந்து அப்போ என்ன நினைக்கிறார் அப்படின்னா, அவருடைய தந்தை பேரை வந்து பிரபலப்படுத்தணும் அப்படின்னு இதில் கூட அவர் நினைக்கிறாரா எப்படி?
இல்லைங்க, அவங்கள பொறுத்தவரை என்னென்னா, தமிழ்நாட்டில் எங்கே போனாலும் கலைஞர் பேர் இருக்கணும், ஓகேங்களா? வேறு யாரும் தமிழ்நாட்டுக்கு வர தலைவர்களே இல்லைன்ற ஒரு மாயையை கிரியேட் பண்ணுறாங்க அவங்க. வேறு ஒன்றுமே கிடையாது. அதாவது கலைஞருக்கு முன்னாடி எவ்வளோ தலைவர்கள் வந்தார்கள், ஓகேங்களா? ஒரு இது கூட சொல்லுவாங்க, இவர் கூப்பிட்டவொன்னா, காமராஜர் கூப்பிட்டவொன்னா நாட்டில் இருந்த நல்லவர்கள்லாம் ஓடி வந்தார்கள் அப்படின்ற ஒரு பழமொழி சொல்லுவாங்க. நான் கக்கன் வந்தார், தேவர் வந்தார், எல்லாருமே வந்தார்கள். ஆனால் இவர் கூப்பிடும்போது யார் யார் வந்தார்னு அதை நம்ம ஓப்பனாக சொல்ல தேவையில்லை. அப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் இவர் ஆண்ட இந்த 60 ஆண்டு காலம் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய வளர்ச்சி இல்லை. ஏன்னா நடுவில் எம்ஜிஆர் வந்து இவங்க கேட்டால் 60 ஆண்டு காலம் சொல்கிறாங்க, அதில் வளர்ச்சியே கிடையாது. ஏன்னா 14 ஆண்டு காலம் வந்து எம்ஜிஆர் ஆண்டார். அதுக்கப்புறம் வரும்போது நான் வனவாசத்துக்கு போயிட்டு வந்தேன்னாரு. அதுக்கப்புறம் 10 ஆண்டு காலம் இவங்க வந்தாங்க, ஜெயலலிதா வந்தாங்க. அதுக்கப்புறம் 10 வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டு மக்களை பாடங்களிலும் எல்லாத்திலையும் எங்கள் தகப்பனார் தான், எங்கள் தகப்பனார் இல்லைன்னா தமிழகமே இல்லை என்ற ஒரு மாயையை கிரியேட் பண்ணுறாங்க, ஓகேங்களா? இது அந்த காலம் கிடையாது. 1947 சுதந்திரம் வாங்கி இன்றைக்கி டெக்னாலஜி எல்லாம் வளர்ந்துச்சு. அந்த காலத்திலலாம் ஒரு பேப்பர் எடுத்தானா இங்கே இப்போ தமிழ்நாட்டில் சென்னையில் ஒரு பேப்பர் வருதுன்னா அது நாகர்கோயில் போகிறதுக்கு 3 நாள் ஆகும். இவர் இங்கே பில்டிங் ஓப்பன் பண்ணி வச்சுருப்பார், அதை 3 நாள் கழிச்சு அங்கே படிப்பான். ஓ இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னு நினைப்பான். ஆனால் இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜி, ஏஐ டெக்னாலஜி செகண்டில் வெளியில் வருது. அதனால் இவங்க பண்ணுற வேலைகள் எல்லாம் மக்களுக்கு கண்டிப்பாக தெரியும். தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நாங்கள் தான் நினைக்கிறாங்க. இந்த ஆணவமே இவர்களுடைய வாழ்க்கைக்கு, கட்சிக்கு, அண்ணாமலை சொல்கிற மாதிரி அந்த கோபாலபுரம் என்ற ஒரு குடும்பம் காக்கப்பட வேண்டும் என்பதற்காக அந்த வெங்காயம் என்றது உள்ளுக்குள்ளே ஒளிந்திருக்கக்கூடிய அந்த கோபாலபுரம் குடும்பம் அதை காப்பாற்றுறதுக்காக சுற்றி இருக்கக்கூடிய அமைச்சர்கள், அவங்கள பொறுத்தவரையும் அமைச்சர்களை பொறுத்தவரையும் அவங்க வரையும் ஓரளவு சம்பாரிச்சிட்டாங்க. இனி அடுத்த வாட்டி வருவோமா வேணாவா நம்மளுக்கு தேவையில்லை. அதனால தான் திரு ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சியிலேருந்து நீங்கள் கொண்டு வாங்க, ஆளை பிடிச்சிட்டு வாங்கன்ற ஒரு மிகப்பெரிய பயம் வந்து 26ல் ஜெயிப்போமா ஜெயிக்க மாட்டோமா, ஜெயிக்க மாட்டோம்ன்றது 100% மக்கள் மத்தியில் வந்துச்சு. ஏன்னா ரிசல்ட் வரும்போது தெரியும். அதனால் வந்து 26ல் தமிழ்நாட்டு மக்கள் ஓகேங்களா, இவங்களுடைய வரலாறே பார்த்தீங்கன்னா திராவிட வரலாறு ஒரு வாட்டி வந்தாங்கன்னா அடுத்த 10 வருஷம் வரமாட்டாங்க. 3 வாட்டி வந்துச்சு சான்ஸ், 6 வாட்டி வந்துட்டாங்க. ஓகேங்களா? இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க வருவாங்கன்றது தமிழக மக்கள் மிகப்பெரிய பாடத்தை கொடுப்பார்கள் என்று 26 தேர்தலில் தமிழகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை தமிழக மக்கள் வழங்கி தமிழகம் சிறக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன்.